அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு நியூ சிலபஸ் படி தினமும் 30 கேள்விகளாக வீடியோ பதிவுகள் பாட்டு வரோம். இன்றைக்கு பார்த்திங்கன்னா 33ஆம் நாள். அதிலிருந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து உங்கள் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க முதல் கேள்வி என்னங்கிறத பார்த்துடலாம். இன்று 33ஆம் நாள். வெறியி என்பது என்ன வகையான அளபடை? அளபடைனா ஓசை குறையும் எடுத்து எழுத்துக்கள் நீண்டு ஒலிப்பதற்கு பயன்படுவதுதான் அளபடை. இதில் ரெண்டு வகையான அளபடை இருக்குது. இதில் வெறியி என்பது என்ன வகை அளபடை? இதில் வந்து என்ன வந்திருக்கு? ஈங்கிறது வந்துள்ளது. இது ஷார்ட்கட்டாக நம்ம என்ன பண்ணலாம், இதை வந்து சொல்லிசை அளபடை என்பது சரியான விடை. கீழ் வருவனவற்றுள் செய்வினை வாக்கியம் எது? செய்வினை வாக்கியம் எது? இதில் அப்படி பாருங்க, நெற்பயிர் வளர்க்கப்பட்டது, வரவேற்கப்பட்டார், பாடப்பட்டது. இதில் வந்து பார்த்திங்கன்னா பாரதிதாசன் பாண்டியன் பரிசை பாடினார் என்பதுதான் சரியான செய்வினை வாக்கியமாகும். மெல்லப்பாயும் தண்ணீர் கல்லையும் கரைக்கும் இப்பழமொழியின் பொருள் என்ன? மெல்லப்பாயும் தண்ணீர் கல்லையும் கரைக்கும் இப்பழமொழி உணர்த்தும் பொருள் ஆப்ஷன்ல அப்படி பாருங்க, தொடர்ந்து முயன்றால் தடைகளை தாண்டலாம் என்பதுதான் சரியான விடை. விழுந்தானை தூக்கிவிட்டேன் இத்தொடரில் விழுந்தானை என்பது என்ன? விழுந்தானை தூக்கிவிட்டேன் இத்தொடரில் விழுந்தானை அப்படின்னா இது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா வினையாளனையும் பெயராகும். தென்னன் என்பது எவ்வகை பெயர்ச்சொல்? தென்னன் தென்னன் என்பது எவ்வகை பெயர்ச்சொல்? இது வந்து தென்னவன், அதாவது இது வந்து இடப்பெயர் சொல்லை குறிப்பது தென்னன் என்பதாகும். சரியான இணையை தேர்க. இதில் ஆப்ஷனில் அப்படியே பாட்டு பாருங்க. சரியான இணை இதில் புனல், மேகம், முகில், சொரிதல், உகுதல், நீர் இதெல்லாம் தவறு. நவ்வி மான் என்பது சரியான விடையாகும். கிடைத்தற்கரிய பேறுகளுள் எல்லாம் பெரும் பேறு என்று வள்ளுவர் கூறுவது என்ன? கிடைத்தற்கரிய பேறுகளுள் எல்லாம் பெரும் பேறு என்று வள்ளுவர் குறிப்பிடுவது ஆப்ஷனில் எதுன்னு பாருங்க. பெரியாரை துணை கொழல் என்பது சரியான விடை. தமிழ் எழுத்துக்களில் சீர்திருத்தம் செய்யும் வகையில் எகர ஒகர வரிசையில் எழுத்துக்களில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர் யார்? இதில் தமிழ் எழுத்து சீர்திருத்தம் செய்யும் வகையில் எகர ஒகர வரிசை எழுத்துக்களில் புள்ளிகளில் ஏற்படும் குழப்பங்களை தவிர்த்தவர் ஆப்ஷன்ல வீரமா முனிவர் என்பது சரி. செல்வி செய்தால் என்பதன் பிறவினை என்ன? செல்வி செய்தால் இதனுடைய பிறவினை என்ன? இதில் செல்வி செய்வித்தால் என்பதுதான் பிறவினை தொடராகும். சரியான ஒன்றை இனம் காண்க. அவன் சிகப்பு மேலாடையை அணிந்து கொண்டு அலுவலகத்திற்கு புறப்பட்டான். இப்படி ஆப்ஷன்ல பாருங்க. சிகப்பு மேலாடை, சிவப்பு மேலாடை, சிகப்பு சட்டு. இதில் சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா அவன் சிகப்பு மேல் அங்கியை அணிந்து கொண்டு, சாரி இதில் ஒன்று தான் வரும், சிகப்பு மேல் அங்கியை அணிந்து கொண்டு அலுவலகத்திற்கு புறப்பட்டான் என்பது சரியான ஒன்று. பூமி என்னும் பொருள் தரும் ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? பூமி இதற்குரிய ஓரெழுத்து ஒரு மொழி ஆப்ஷன்ல கு என்பது சரியான விடை. தே என்பதன் பொருள் என்ன? தே இந்த ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் தே என்பது கடவுளை குறிப்பதாகும். சார்பெழுத்து வகைக்கு பொருந்தாதது எது? ஆப்ஷன்ல சார்பெழுத்து வகைக்கு பொருந்தாதது எது? இது ஏ வரும். சார்பெழுத்து 10 வகைப்படும். அதில் உயிர்மெய் ஆயுதம் உயிரெழுத்து, சாரி உயிர்மெய் ஆயுதம் உயிரெழுத்து. இதில் சார்பெழுத்து வகையில் பொருந்தாதது உயிரெழுத்து. உயிர்மெய் ஆயுதம் ஆயுத குறுக்கம், ஔகார குறுக்கம், ஐகார குறுக்கம், மகர குறுக்கம், குற்றியல் உகரம், குற்றியல் உகரம், லிகரம், இதெல்லாம் வந்து சார்பெழுத்து. அந்த வகையில் பொருந்தாதது உயிரெழுத்து என்பதாகும். ஒலி வேறுபாடு அறிந்து பொருத்தமான இணையை தேர்க. இதில் லா லா லா, அலை அலை அலை. இப்படி ஆப்ஷனில் பாருங்க. அலை என்பது கடலலையை குறிக்கும், அலை என்பது புற்றை குறிக்கும், அலை என்பது கூப்பிடுதலை குறிப்பதாகும். கோ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் என்ன? கோ கோ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் ஆப்ஷன்ல மதிலை குறிக்கும். அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். சீருடை சால்பு சிலந்தி. இது அகரவரிசையில் என்ன வரும்? கா கா. அப்படி ஆப்ஷன்ல பாருங்க.
இதில் சால்பு, சிலந்தி, சீருடை. ஆப்ஷன் பி தான் இதற்கு சரியான ஒன்று. மலைமுகம் காணா பயிர் போல் உவமைக்கு பொருத்தமான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. மலைமுகம் காணா பயிர், மழையே பார்க்காத பயிர் என்னவா இருக்கும்? கண்டிப்பாக வருத்தமாக இருக்கும். ஆப்ஷனில் வறட்சி, வாட்டம், துன்பம் என்பது சரியான ஒன்று. யாருக்கு மருந்துண்ணும் தேவை ஏற்படாது என்கிறார் திருவள்ளுவர்? யாருக்கு மருந்துண்ணும் தேவை ஏற்படாது என்கிறார் வள்ளுவர்? ஆப்ஷனில் முன் உண்டது செரித்த பின் உண்பார்க்கு மருந்துண்ணும் தேவை ஏற்படாது என்கிறார் வள்ளுவர். பேசப்படுவதும் கேட்கப்படுவதுமே உண்மையான மொழி என்றவர் யார்? பேசப்படுவதும் கேட்கப்படுவதுமே உண்மையான மொழி என்றவர் மு. வரதராசனார் ஆவார். பொருந்தாத இணையை கண்டறிக. பொருந்தாத இணை. மில்லட்ஸ் அப்படின்னா என்ன? ஹெர்ப்ஸு, ஆன்டிபயாட்டிக், ஜீன். இதில் சிறுதானியங்கள் மில்லட்ஸ் என்பது ஹெர்ப்ஸ் மூலிகை, ஆன்டிபயாட்டிக் நுண்ணுயிர் உயிரி, பக்க விளைவுனா சைடு எஃபெக்ட்னு வரும். ஜீன் என்பது பொருந்தாத இணையாகும். சரியான முறையில் வரிசை முறையில் சொற்கள் அமைந்துள்ள தொடரினை தேர்ந்தெடுக்க. கிழக்கு திசைக்கு பெயர் உதிக்கின்ற ஞாயிறு. இதில் சரியான வரிசை முறையில் சொற்கள் அமைந்த தொடர் எது? ஆன்சர் ஞாயிறு உதிக்கின்ற திசைக்கு பெயர் கிழக்கு என்பது சரியான ஒன்று. திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என்றவர் யார்? திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என்றவர் ஆப்ஷன்ல ஔவையார் அவர்கள். தமிழ் ஆட்சி மொழியாகவும் கல்வி மொழியாகவும் இருக்க வேண்டும் என விரும்பி யாருக்கு மூவா கடிதம் எழுதினார்? மு. வரதராசனார் தமிழ் ஆட்சி மொழியாகவும் கல்வி மொழியாகவும் இருக்க வேண்டும் என விரும்பி தம்பிக்கு கடிதம் எழுதினார். சரியான இணையை தேர்ந்தெடு. குறை குறை. ஆப்ஷனில் பாருங்க, இதற்கு என்ன வரும்? ஆப்ஷனில் குறை என்பது நாயின் குறைப்புலி, குறை என்பது அளவை குறைத்தல். ஆப்ஷன் ஏ தான் இதற்கு சரியான ஒன்று. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை பொருத்துக. Lute music, chamber, road, didactic compilation. இந்த டிடாக்டிக் கம்பைலேஷன் வச்சு 2-3 கொஸ்டினில் கேட்டிருக்காங்க.
ஆப்ஷனில் பாருங்கள், லியூட் மியூசிக் யாழிசை, அடுத்தது சாம்பர் அறை, ரோட் என்பது மனப்பாடம், டிக்டாக்டிக் கம்பைலேஷன் என்பது நீதிநூல் திரட்டு. ஆப்ஷன் ஏ இதற்கு சரியான விடை. பிறமொழி சொற்களை நீக்குக. யூனிஃபார்ம் போட்டு ஸ்கூலுக்கு போனால். இதில் பிறமொழி சொல்லற்ற தொடர் எதுன்னு பார்த்தீங்கன்னா சீருடை அணிந்து பள்ளிக்கு போனால் என்பது சரியான ஒன்று. எதிர்ச்சொல் தருக. விண்ணம். இதனுடைய பொருள் என்னன்னு தெரியும் உங்களுக்கு. ஆப்ஷனில் விண்ணம் என்பது சேதம். அப்போ இதனுடைய எதிர்ச்சொல் சேதமற்ற என்பது சரியான விடையாகும். சரியான நிறுத்தற்குறியுடைய தொடரை தேர்ந்தெடு. வணக்கம் ஐயா, நான் இணையத்தமிழ் பேசுகிறேன். இதில் சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா வணக்கம் கமா ஐயா ஆச்சரியக்குறி, நான் இணைய தமிழ் பேசுகிறேன், இணைய தமிழன் பேசுகிறேன் என்பது ஆப்ஷன் பி தான் இதற்கு சரியான ஒன்று. சரியான மருவை எழுது. எந்தை, இதனுடைய மறு என்ன? இப்போ நம்ம கோயம்புத்தூர், கோவை, திருநெல்வேலி, நெல்லைன்னு பார்த்தோம். இது மாதிரியும் கொடுத்துருக்காங்க. எந்தை, அதே மாதிரி வாயில்னா வாசல்னு பார்த்துருப்போம். எந்தை அப்படின்னா எது வரும்? தந்தை என்பது மருவு ஆகும். திசை சொற்களை பொருத்துக. கடைசி கேள்வி. ரூபாய், துட்டு, நபர், குல்லா இதெல்லாம் எந்த மொழி சொற்கள்? ஆப்ஷனில் அப்படி பாருங்க. ரூபாய் என்பது இந்துஸ்தானி, துட்டு அப்படிங்கிறது டச்சு, அடுத்தது நபர் அரபி, குல்லா என்பது பார்சியை குறிக்கும். ஆப்ஷன் சி தான் இதற்கு சரியான விடை. ரூபாய் இந்துஸ்தானி, துட்டுங்கிறது டச்சு, நபருங்கிறது அரபி, குல்லாங்கிறது உங்களுக்கு பார்சி மொழி சொற்களாகும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் 30 கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நம்புகிறோம். Thank you, thank you all.